Tamil Nadu சாலை பணியாளர்கள் சங்கத்தினர் மாதா மாதம் சம்பளம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கண்ணில் கருப்பு கொடி கட்டி கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்ட பொறியாளர் அலுவலக நுழைவாயிலில் நின்று கண்ணில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு உட்கோட்ட தலைவர் ப. செந்தில்குமார் தலைமை தாங்கினார். சுப்பிரமணியம், பாலமுருகன், நடராஜ், தில்லையப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கருப்பு துணியால் கண்களை கட்டி நீதி கேட்கும் போராட்டத்தில் சாலை பணியாளர்கள் தெரிவித்ததாவது: தாராபுரம் உதவி கோட்ட பொறியாளர் கணேசமூர்த்தி சாலை பணியாளர்களுக்கு மழைக்காலத்தில் ஜெர்கின், கையுறை மற்றும் சாலை பராமரிப்பு தேவையான காரை சட்டி, காரைக்கரண்டி, புல் வெட்டும் இயந்திரம் உள்ளிட்ட அடிப்படை பொருட்களை கூட வழங்காமலும், கண்காணிப்பு பொறியாளர் பேச்சுவார்த்தை உடன்பாட்டை மீறி சாலை பணியாளர்களின் ஊதியத்தை வழங்காமல் மனித உரிமை மீறல் செயலில் ஈடுபட்டு வரும் உதவி கோட்ட பொறியாளர் கணேசமூர்த்தி மீது கடும் நடவடிக்கை வேண்டும், மாதா மாதம் சம்பளத்தை உரிய தேதியில் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்ணில் கருப்பு துணி கட்டி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாலை பணியாளர்கள் மழையில் நனைந்தபடி இரவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நடவடிக்கை தப்பா சில பேர் மறுபடியும் திருத்தி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பிரச்சனையை முடிக்கவே மாட்டேங்கிறாங்க, வளர்த்துடுறாங்கிறீங்க. இந்த மலையில உட்கார்ந்து வந்து கவர்மெண்ட் காசு திங்கிறீங்க, இங்க இருக்கக்கூடிய ஐபில இங்க தங்குறீங்க. யோசிச்சு பாருங்க, அரசாங்கத்துடைய காசு உங்க வீட்டு உங்க அப்பா அம்மா சம்பாதிச்ச காசுல இருந்து நீங்க பண்ணல. நாங்கெல்லாம் இப்ப பிஸ்கட் சாப்பிட்டோம், இங்க டீ சாப்பிடறோம்னா எங்களுடைய காசுல நாங்க போராட்டத்தை நடத்த இது எல்லா ஜல் ஜல எல்லாம் மழை அணைய தட்டி தடுக்கிற மாதிரி போட்டு மண்ணை போட்டு கட்டி வச்சு போஸ்ட் மட்டும் கொடுத்து போட்டோ எடுத்து வச்சுக்கிறீங்க. எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தயாரா இல்லாத நிலையில தான் இந்த போராட்டம் நடக்கு. இன்னைக்கு மடத்து குளத்துல காட்டு கொடுக்குறீங்க அடையாள அட்டை ரெண்டு பாக்கெட்ல வைக்கிறவங்க கழுத்துல போட்டு இந்த போராட்டம் நடக்கிறது மூலமா மடத்து குளத்துல கூடிய சாலை கோடிக்கணக்கில் எங்களை வச்சு எங்களுக்கு வர்றத நீங்க கையில வச்சு காசை பிப்பாக்கெட் அடிச்சு கொள்ளையடிச்சு உங்க வயித்தை பெருக்கிக்கிறீங்க. சாலை பணியாளர் வயிற்று பசியோட போராட்டம் நடத்தினா தப்புன்னு சொல்றீங்க.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கண்ணில் கருப்பு துணி கட்டி கொண்டு நீதி கேட்டு போராட்டம்,
நீதி கேட்டு போராட்டம்
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகத்துறை அமைச்சரே,
நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரே,
நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை நடவடிக்கை.
ஆண்டான் அடிமை போக்கினை,
ஆண்டான் அடிமை போக்கிலே
அதிகார திமிரை கடைபிடிக்கும்.
அதிகார திமிரை கடைபிடித்து எங்களை வஞ்சிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிற போது அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிதான் இந்த போராட்டம். அவங்க செய்யற வேலைக்கு நீ பில் எடுத்து காசு எடுக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பாலத்தை இடிஞ்சு பாலத்தை கட்ட சொல்லிட்டு லட்சக்கணக்கில் அந்த செல்வராஜ வச்சு எடுப்பீன்னு சொன்னா, அவர் ஆபீஸ்ல மினி டோர் ஓட்ட விடுவீன்னு சொன்னா, ஆகவே அவருக்கு சம்பளம் கொடுப்பீன்னு சொன்னா, எங்க ஊழியர் மாற்றுத்திறனாளியா இருக்கிறாரு, கை கால் போச்சு, அவர் வேலை செய்யற போது வேலைக்கு வந்த நாளுக்கு ஊதியத்தை பிடிக்கிற போது ஊதியம் பிடிச்சது தப்புன்னு சொன்னா எழுத்துப்பூர்வமா கண்காணி பொறியாளர் முன்னாடி போட்டு கொடுக்கறேன்னு எழுதுறாரு, கோட்டை பொறியாளர் முன்னாடி எழுதி கொடுக்கிறாரு.
ரெண்டு மாசம் ஆச்சுங்க, சம்பளம் கொடுக்கலங்க. அவன் நிலையில யோசி, வயிற்று பசிக்கு என்ன பண்ணுவாங்கிறத யோசிக்காம கோடிக்கணக்கான பணம் உன் வீட்டுல இருக்கலாம், அவர் வீட்டுக்கு வயிற்றுல இல்லைன்னா சம்பளம் இல்லைன்னா எப்படி சாப்பிடுவாருங்கிற எண்ணம் இல்லாம இருந்தீங்கன்னு சொன்னா.